வீரா சீரியல் ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா ரொம்பவே சோகமாக உட்காந்துருப்பாங்க. அப்போ பிருந்தா, என்னக்கா ஆச்சு, ஏன் சோகமாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பிருந்தா கேட்குறாங்க. எதுக்கு என்ன கடைக்கு வர சொன்ன? ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு பிருந்தா அப்படின்ட்டு வீரா பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் என் லைஃப்பில் ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கேன், இதுதான் மாறனுக்கும் எனக்கும் நல்லது அப்படின்னு யோசிச்சு தான் எடுத்திருக்கேன்னொன்னே, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னோடனே, மாறனை என்னால் ஏற்றுக்கிட்டு வாழ முடியலை, அதனால் மாறன் ரொம்ப நல்லவன், அவன் வேற ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னோடனே பிருந்தா, நீ ஏன் அப்படியெல்லாம் சொல்கிற, நீ முடிவெடுத்தது தப்புக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை பிருந்தா, நான் சரியாக தான் முடிவு பண்ணியிருக்கேன், மாறன் மாதிரி நல்லவனுக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும், எப்படி பார்த்தாலும் சரி நம்ம அண்ணனோட சாவில் அவன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டிருக்கான், அதனால் அவனை என்னால் ஏற்றுக்கிட்டு வாழ முடியலை, என்னால் எப்போவுமே வாழவும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், நான் டிவோர்ஸில் கையெழுத்து வாங்கிட்டா நானும் மாறனும் வந்து பிரிஞ்சிருவோம், அவனோடலாம் என்னால் இனிமேல் வாழ்கிறது வந்து நடக்காத காரியங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பிருந்தா வந்து, நீ ஒரு நிமிஷம் புரிஞ்சிக்கிய, மாறன் மாதிரி நல்லவர் உனக்கு கிடைக்க மாட்டார், நீ ஏன் எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அவரோட நல்ல மனசை உனக்கு தெரியலையான்னொன்னே, அவரோட நல்ல மனசுக்காக தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள், ஆனால் இதுக்கு மேலேயும் மாறனோட வந்து நான் சேர்ந்து வாழ்கிற மாரி நடிக்கிறது சரி வராது, அது அவன் மனசை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால் அதை இனிமேல் நான் செய்ய மாட்டேன் வீரா சொல்லிடுறாங்க. பிருந்தாவோ, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சி வச்சா சரி வராது, மாறனை பற்றின உண்மையை நான் சொல்லியே ஆகணும், ஒரு பெரிய உண்மை மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உண்மை இருக்குது அப்படின்னு வீரா கேட்டோன்னே, இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணது தானே உனக்கு மாறனை வந்து நீ டிவோர்ஸ் பண்ண காரணம்னு சொல்கிற, இந்த அவன் ஆக்சிடெண்ட்டை பண்ணது மாறனே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு போகும்போது மாறன் வந்து தடுத்துடுறாப்புல. பிருந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, என்னதான் உங்களுக்குள்ளே நடக்குது, எப்போ பார்த்தாலும் பிருந்தா ஏதாவது பேச வரும்போது நீ தடுக்கிற, பிருந்தா இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு வீரா கேட்குறாங்க.